நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஜூலை இருபத்தாறு அன்று நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சென்னை ஆலந்தூரில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மற்றும் விருது வழங்குதல் என முப்பெரும் விழா ஆலந்தூரில் உள்ள காமராஜர் மண்டபத்தில் ஜூலை இருபத்தாறு அன்று நடைபெற்றது. விழாவிற்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் மின்னல் ஏ ஸ்டீபன் தலைமை தாங்கினார். உலக தமிழ் சங்க தலைவர் வி ஜி சந்தோஷம் ரூபி மனோகரன் எம்எல்ஏ, பனைமர தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் தர்மலிங்க நாடார் வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு பெண்களுக்கு தையல் இயந்திரம், தலா இருபத்தைந்து கிலோ அரிசி, புடவை போன்றவற்றை வழங்கினார். சமுதாய பணியாற்றியவர்களுக்கு விருது வி ஜி சந்தோஷம் வழங்கினார். விழாவில் பால பிரஜாபதி அடிகளார், ஆலந்தூர் நாடார் சங்க தலைவர் பி கணேசன் நாடார், துரைமாணிக்கம், மாநில பொருளாளர் அழகுராஜ் நாடார், தொகுதி தலைவர்கள் தாம்பரம் யானபால், சோழிங்க நல்லூர் முத்துக்குமார், செங்கல்பட்டு ஜவஹர், தலைமை நிலைய செயலாளர் தன்சின் மற்றும் நாடார் சங்க அமைப்பு நிர்வாகிகள் doctor M Kumaran, R Chandran, Jayapal, doctor Dharmaraj Nadar, K C Raja, Dev Anand, Lion C Kennedy, N S T Christopher, T Stephen, Thirumani T Vijayakumar உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நாடும் கடலுடுத்த நிலமறிந்து கீழொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் மணிசிறந்த திராவிடர் திருநாடும் தக்கசில திரையொளிரும் தரிசனமும் திலகமுமே.
அஞ்சா நெஞ்சன் எர்ணாவூரி நாராயணன் அவர்களையும் மற்றும் நம்மளுடைய Tamil Nadu னுடைய பால்வளத்துறை அமைச்சரும் மாண்புமிகு நம்மளுடைய தொழில் அதிபருமான நம்மளுடைய மனோ தங்கராஜனன் அவர்களையும் மற்றும் நம்மளுடைய பிரம்ம சங்கரடி அவர்களையும் மற்றும் நம்மளுடைய நாடார் பேரவையினுடைய மாநில பொருளாளர் கண்ணன் அவர்களையும் நம்மளுடைய திருமதி கயல்வழி காமராஜ் அவர்களையும் நாங்கள் தயவு மேடைக்கு அழைக்கின்றோம். உங்களுடைய பேர் ஆதரவோடு கூட உங்களுடைய இரு கரகோஷங்களோடு கூட இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நம்மளுடைய விழாவானது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஆகையால் நம்மளுடைய நாடார் சங்க கூட்டமைப்பினுடைய தலைவரும் நிறுவனமான ஸ்டீபன் அவர்களையும் நாங்கள் மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் நம்மளுடைய Tamil Nadu பனைமர வாரியத்தினுடைய வாரிய தலைவரும் நாடார் பேரவையினுடைய மாநில தலைவருமாக இருக்கிற எர்ணாவூர் நாராயணச்சி அவர்களையும் மற்றும் நம்மளோடு கூட வருகை தந்திருக்கிற நம்மளுடைய மதிப்புக்குரிய தொழிலதிபரும் நம்மளுடைய விஜிபி சந்தோஷ் அண்ணாச்சி அவர்களையும் மேடைக்கு தலைமை தாங்குமாறு அழைக்கின்றோம்.
கூட்டமைப்பின் முப்பெரும் விழா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் பல்வேறு வேலைகள் குமரி மாவட்டத்தில் இருந்தும் உணர்வோடு நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக வருக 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 அன்போடு வரவேற்கிறோம். நாடார் சமுதாயத்தின் பாதுகாவலர், சமத்துவ மக்கள் கழகத்தின் தலைவர், நாடார் பேரவையினுடைய நிறுவன தலைவர், குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு சென்னை மாநகரிலே நாடார் சமுதாயம் மட்டுமல்ல வணிக சொந்தங்களையே காப்பாற்றிய ஒரு ஒப்பற்ற காவலன், எங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்களை வருக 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 என அன்போடு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக வரவேற்கிறோம். சாமி தேவ் சாமி தோப்பில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா பால பிரஜாதி அடிகளார் அவர்களும் எங்களுடைய அழைப்பை ஏற்று குமரி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு வருக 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 என அன்போடு வரவேற்கிறது. அண்ணன் நாடார் பேரவையினுடைய பொருளாளர் அண்ணன் கண்ணன் அவர்களையும் அண்ணன் காமராஜரனுடைய பேத்தி அக்கா கமாலிகா காமராஜ் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதல் நபராக பதினெட்டு வயது பதினெட்டு வயது இளைஞனாக எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்கக்கூடிய அண்ணாச்சி விஜிபி குழுமத்தினுடைய தலைவர், உலகம் முழுவதும் திருவள்ளுவர் சிலைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணாச்சி விஜிபி குழுமத்தினுடைய தலைவர் அண்ணாச்சி விஜி சந்தோஷம் அண்ணாச்சி அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எது இருந்தாலும் முதல் நபராக வரக்கூடிய ஆலந்தூர் நாடார் வட்டார நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணாச்சி கணேஷ் நாடாரன் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் பல்வேறு பகுதிகளில், செங்கல்பட்டு பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நாடார் சங்க நிர்வாகிகள் அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பெருந்தலைவனுடைய நிகழ்ச்சி உலகம் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் எழுச்சியாக தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நம்முடைய நாடார் சங்க கூட்டமைப்பின் சார்பாக இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். பல்வேறு சங்க நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாச்சி அவர்கள், அமைச்சர் அவர்கள் எல்லாம் இன்னும் பல்வேறு பணிகள் இருக்கின்ற காரணத்தினால் நம்மளுடைய அன்பு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்பு சிறப்புரையெல்லாம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தலைவர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அதனால் இறுதி வரை இருந்து நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரவு ஒன்பது மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால் தொடர்ந்து தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். கருத்துக்களை நிதானமாக இருந்து கேட்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்மளுடைய சமுதாயத்தினுடைய ஒப்பற்ற தலைவரும் சமுதாயத்துக்காக ஓடோடி கொண்டிருக்கிற நம்மளுடைய பெருமிகு தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணித்து அவர்களுக்கு பூங்கொத்தை கொடுத்து அவர்கள் அன்போடு வரவேற்க உங்களுடைய இரு கரகத்தோட்டத்தோடு கூட உங்களுடைய இரு கரகோஷங்களை நீங்கள் இரு இனிமையாக தட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாடார் பேரவையுடைய மாநில தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பூங்கொத்தை கொடுத்து அவர்களை சிறப்போடு வரவேற்கின்றார்கள். நம்மளுடைய நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவருமான மின்னல் ஹெச் ஸ்டீபன் அவர்களும், நம்மளுடைய சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய நாடார் பேரவையுடைய மாநில பொருளாளருமான எங்களுடைய தளபதியாரனுடைய வலதுகரமாய் நின்று கொண்டிருக்கிற எங்களுடைய கண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களை அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள். பெருந்தலைவருடைய புகழை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லா போதாது. அதான் சொல்லுவாங்க, பெருந்தலைவர் என்பவர் வந்து மூணே மூன்று வார்த்தைகளில் சொல்லி முடிக்கலாம். மூணு மூன்றே மூன்று நிகழ்வு. இந்த மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவை வந்து உணவு, உடை, இருப்பிடம். அந்த உணவிலை கூட பெருந்தலைவர் அவர்கள் முதல்வர் பதவி ஏற்ற பிறகு கூட சாதாரண ஏழை குடிமக்கள் அருந்துகின்ற, அவர் சாப்பிடுகின்ற ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்தார் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். உடையாக இருப்பது சொல்ல சொன்னால் கூட அவர் சொல்லுவாங்க, உடை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு பிரதமரை எப்படிப்பட்ட பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு உடையை வந்து எப்படி இருப்பாங்க அணிவாங்கன்னு சொன்னா பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான அளவுக்கு வந்து பண்ணுவாங்க. ஆனா பெருந்தலைவர் அவர்கள் ரஷ்யாவுக்கு செல்லும் போது கூட ஒரு கதர் வேட்டி கதர் சட்டையில் தான் போட்டு அங்க சென்றிருக்கின்றார். அங்க என்று சொன்னா அங்க சீதோஷ நிலைமையே வந்து அப்படி இருக்கும். அப்ப எப்படிதான் போய் இருந்தார்னா அவர் எளிமை. ஒரு முறை பத்திரிகையாளர்கள் வந்து அவர் வலது தோளில வந்து துண்டாடிவது பழக்கம். அப்பொழுது சொன்னாங்க, என்ன இடது தோளில் போட்டிருந்தார். பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, ஐயா ஏன் ஐயா இடது தோளில போட்டிருக்கீங்க, வலது தோள் தான், அதெல்லாம் ஒண்ணு இல்லையா ஒண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுவும் பத்திரிகையாளர்கள் விடாமல் தொலைத்து கொண்டிருக்கும் பொழுது சொன்னார்களாம், ஐயா ஒண்ணும் இல்லையா, அந்த சட்டையில இங்க கிழிஞ்சிருக்குது, அதனாலதான் வலது தோளில் போட்டிருக்கிறேன் என்று, வலது தோளில் உள்ளது இடது தோளில் போட்டிருக்கிறேன் என்று சொன்ன அந்த எளிமையான மனிதர் பெருந்தலைவர் காமராஜர். அதே போலதான் அவருக்கு பாருங்க சொல்லுவாங்க, எத்தனையோ வீடுகள், ஒரு சாதாரண ஒரு எம்சிஏ ஒரு எம்எல்ஏ ஆயிட்டா கூட எத்தனையோ வீடு எப்படியும் வாங்கிடுவாங்க. ஆனா பெருந்தலைவர் அவர்கள் இரண்டு பிரதமரை உருவாக்கியவர், மிகப்பெரிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர், ஒன்பது ஆண்டு காலம் வந்து ஒரு நாட்டின் முதலமைச்சர். அவர் இறக்கும் பொழுது ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தார் என்று சொன்னால் உணவு, உடை, இருப்பிடம் அத்தனையிலும் எளிமையை கடைபிடித்தவர் பெருந்தலைவர் காமராஜர். சாதாரணமா வந்து ஒரு அவர் ஒரு விருது பட்டியல அவர் வந்து பாருங்க, அவருக்கு வந்து விருது பட்டியல எங்க பிறந்தாரு? ஒரு விருதுப்பட்டி வந்து ஒரு சீதோ சீதோஷ சீதோஷண நிலை என்று பார்த்தா ஒரு வெயில் அதிகமான ஒரு இடம் அது. வெயிலிலே வந்து பிறந்து அந்த ஏரியால வெயில் தூசி, அவரு சுதந்திரத்துக்கு போராடும் பொழுது கூட வந்து ஒரு சைக்கிளில வந்து சென்று தம்பட்டை அடிச்சு ஒவ்வொரு ஊரா வந்து மீட்டிங்கை போட்டு சுதந்திர வேட்கையை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது வந்து திருவி கல்யாண சுந்தரனார், மு வரதராஜர் வரதராஜன் போன்ற பெரிய காங்கிரஸ் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு அவர் மீட்டிங் போடும் பொழுது அவர் சொந்தமா போய் ஒவ்வொரு ஊர் ஊரா சென்று போய் தான் மீட்டிங் போடுவார் என்று சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜ். சாதாரணமாக ஒரு பதினாறு வயதில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து படிப்படியாக உயர்ந்து யாருடைய தயவு தாட்சிணியம் இல்லாம இன்னைக்கு நாடார்கள் முன்னேறுகிறார் என்று சொன்னால் அவர்களுடைய சொந்த உழைப்பிலே இந்த சமுதாயம் வந்து நம்ம வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த சமுதாயம் நமக்கு நாமே உழைத்து இன்று உலகத்திலே மற்ற சமுதாயத்திற்கு வந்து எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய சமுதாயம் நம்ம நாடார் சமுதாயம். அந்த நாடார் சமுதாயத்துல வந்து நம் நாடாராக பிறந்து அரசியலிலே எந்த பின்புலமும் இல்லாமல், எந்த பின்புலமும் அவருக்கு கிடையாது. அப்பேற்பட்ட தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு அடைந்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அந்த பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுவாங்க, பொன்னை நாடார், பொருளை நாடார், தன் பற்ற அன்னையை நாடார், ஆசைதனை நாடார், தன் நாடொன்றை நாடி தன் நலத்தையும் நாடாத ஒப்பட்ட நாடார் பெருந்தலைவர் காமராஜர் நாடார் புகழ் வாழ்க, இந்த நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்து தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். தாயார் கே ஆர் சிவகாமி அம்மையார், தந்தை பெயர் குமாரசாமி நாடார். ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக ஆட்சி புரிந்தார். இலவச கல்வி, இலவச மருத்துவ திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் கல்விக்கும் சிறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின்திட்டங்கள் என பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். காமராஜர் ஐயா அவர்களின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கர் நமது காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் நம்மை விட்டு மறைந்தார். நாட்டுக்காக வந்த நல்லவரை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
எங்களுக்காக நேரங்களை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கும், பாலபிரஜாதி அடிகளார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு சமுதாய பணிகளில் இருக்கக்கூடிய வேலைகளிலே அரசியல் பணியில் இருக்கக்கூடிய அண்ணன் Tamil Nadu காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளர் ரூபி மனோகரன் அண்ணன் அவர்களுக்கும், காமராஜருடைய பேத்தி எந்த போராட்டம் என்றாலும் போராட்டத்தில் கலந்து கொண்டு செல்லாமல் எங்களோடு கைதாகி எத்தனை சிறை செல்வதற்கும் தயாராக வந்த கமாலியா காமராஜ் அவர்களுக்கும், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு தன்னை கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அரசியல் பணி, சமூக பணி மற்றும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்க வருகை தந்திருக்கக்கூடிய அக்கா அவர்களையும், என்னுடைய போராட்ட கழகத்தில் சமீபத்திலே ஒரு மிகப்பெரிய கிறிஸ்ட கிறிஸ்டின் காலேஜ் பக்கத்திலே கிழக்கு தாம்பரத்திலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அதிலே உறுதுணையாக இருந்த அண்ணன் அகில இந்திய நாடார் மகாஜன சபையினுடைய தலைவர் கே எஸ் எம் கார்த்திகேயன் அவர்கள், நாடார் பாதுகாப்பு பேரவையினுடைய தலைவர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள், அந்த போராட்டத்திற்கு பெரும் பங்கு வகித்த மாடப்பாக்கம் வட்டார நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் அந்தோணி அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை கூறி, எங்களுடைய சமுதாய பணிகளுக்கெல்லாம் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணாச்சி, ஒரு நேரம் மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் மைதானத்தில் முற்றுகை போராட்டம், கார்த்தி சிதம்பரம் அவர்களிடத்தினுடைய முற்றுகை போராட்டம் காமராஜர் பற்றி அண்ணன் சந்திரன் ஜெயபால் அவர்கள், என்னோடு பல்வேறு போராட்ட கழகத்தில் பங்கெடுக்கக்கூடிய Tamil Nadu சத்திரிய நாடார் இயக்கத்தினுடைய தலைவர், காமராஜர் நினைவிடத்தில் அணையா விளக்கை பெற்று தந்தவன் மின்னல் ஸ்டீபன் தான் என்பதை எல்லா நிகழ்ச்சியிலும் பதிவு செய்யக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணாச்சி Tamil Nadu சத்திரிய நாடார் இயக்கத்தினுடைய தலைவர் சந்திரன் ஜெயபால் அவர்களையும், பல்வேறு ஆலோசனைகளை அமைப்புகளை இப்படிதான் நடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய கல்வி தந்தை டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களையும், மற்றும் தன்னுடைய ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு சட்ட சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் முப்பது வருட பழக்கம் ஏ பி ராஜா அவர்களையும், மற்றும் பல்வேறு இயக்கங்கள் சங்கங்களுக்கெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களையும், மகளிர் அணியை சேர்ந்த அக்கா அமுதா அவர்கள் எங்களோடு கைதாகி சாலிகிராமம் பகுதியிலே நாங்கள் முப்பது பேர் கைதாகி இருந்தோம். அந்த போராட்டம் வெற்றியடைந்தது. உடனடியாக பெருந்தன்மையாக தயவு செய்து யாரும் என்னை இளைய காமராஜர், அந்த காமராஜர், இந்த காமராஜர் என்று அழைக்க வேண்டாம் என்று நாங்கள் போராட்டம் நடத்தி கைதான அன்றே விஜய் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த போராட்டம் வெற்றி. அந்த போரா எல்லா போராட்டத்திற்கும் எங்களோட கைதாகக்கூடிய அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறி, எந்த ப நேரங்களெல்லாம் ஒதுக்கி வைத்து காமராஜனுடைய நிகழ்ச்சிக்காக வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் நேரத்தின் அருமை கருதி உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். காமராஜர் இப்பேற்பட்ட விழாக்கள் எல்லாம் நடத்துவது சமுதாய உணர்வு எல்லாம் குறைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. சமுதாய உணர்வு குறைந்து விட்டது. நம்ம வந்து வேலை பளுகள் அதிகமாகிவிட்டது. சிலரால் வர முடியவில்லை. ஆனால் இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாச்சி நாராயணாச்சி அவர்கள் கூட சொன்னார்கள், என் எங்களுக்கு இந்த மண்டபத்தை இலவசமாக கொடுத்து அருமையாக செய்தார்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த மண்டபம் இலவசம் கிடையாது, முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வாடகை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக. அதே நேரத்தில் இரண்டு பெண்களுக்கு தையல் இயந்திரம் கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய முப்பது ஆண்டு கால நண்பர் தேசிய நாடார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் விஜயகுமார் அவரிடம் கேட்டேன். உடனடியாக அதற்கான பணத்தொகையை அனுப்பி வைத்தார். அடுத்ததாக அண்ணன் பெனட் அவர்களிடம், காமராஜர் வம்ச பேரவை அவர்களிடம் கேட்டேன். நிகழ்ச்சிக்கு வரவில்லை, அதனுடைய தொகையை அனுப்பி வைத்தார். இன்னும் ஒருவர் இதுக்காக கொடுத்தார். அந்த பணங்கள் வெவ்வேறு பல்வேறு இதற்கு செலவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, பலரும் இந்த நிகழ்ச்சிக்காக உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை கூறி, அதே போல் என்னுடைய போராட்ட கழகத்திலெல்லாம் என்னோடு பங்கேற்ற கோவை கோயம்பேடு பகுதியை சேர்ந்த அண்ணன் தங்கம் செல்வராஜ் அவர்களுடைய புதல்வர் ஜவஹர் அவர்கள் ஏழைகளுக்கு இந்த இலவச சேலைகளை அனுப்பி வைத்தார்கள். செங்கல்பட்டு தொகுதியை சேர்ந்த தலைவர் அண்ணன் ஜவஹர் அவர்கள் அத்தனை அரிசி பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் பல்வேறு சேர்ந்த சகோதரர்கள் தையல் மிஷின் வேணுமா, அரிசி வேணுமா என்று கேட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றிகளை கூறி ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகளை பங்கேற்பதற்கு நேரங்களை ஒதுக்கி வருகை தந்த உங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒருவர் நன்றிகளை கூறி, போராட்ட களம் என்றால் தயவு செய்து ஆதரவு கொடுங்கள். அது யார் தலைமை என்று பார்க்காமல் எந்த நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக போராடுகிறார் என்பதை மட்டும் பாருங்கள். நாம் வந்து எந்த கட்சியிலையும் உறுப்பினர் கிடையாது. அதே நேரத்திற்கு எந்த அரசியல் இயக்கங்கள் வந்து நம்முடைய காமராஜரை இழிவுபடுத்தி பேசினாலும் அதுக்கு போராட்ட கழகத்துக்கு நாம் தயாராக இருக்கிறோம். இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. இந்த கட்சியை எதிர்த்து போராட்டினா பண்ணா அந்த கட்சியை சேர்ந்த நாடார்கள் சந்தோஷப்படுறாங்க. அந்த இதை எதிர்த்து போராட்டம் பண்ணா இந்த சமூக கட்சியை சேர்ந்தவங்க அப்படிலாம் கிடையாது. யார் எந்த முதல்வராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, காமராஜருக்கோ இந்த சமுதாயத்திற்கு இழிவென்றால் எங்களை போன்ற போரா போராளிகள் போராடுவோம். நியாயமான கதைகளுக்கு நீங்கள் போராட்ட கழகத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் செங்கல்பட்டிலே ஒரு அற்புதமான ஒரு போராட்டம் என்னுடைய தலைமையிலே சால சாலவாக்கம் நாடார் சங்கத்தை சேர்ந்த மாவீரன் மாரிச்சாமி நாடார் அவர்கள் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை செங்கல்பட்டிலே ஒருங்கிணைத்திருந்தார்கள். அன்றைய தினம் எங்களுக்கு ஐந்து சங்கத்தினுடைய ஆண்டு விழா இருந்தாலும் எங்களுடைய நீங்கள் தான் தொடங்கி வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நாங்கள் எல்லாம் நிர்வாகிகளோடு செங்கல்பட்டில் போய் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து விட்டு வந்தோம். இப்படி பல்வேறு இதுகளை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு உங்கள் ஆதரவு தேவை, ஆலோசனைகள் தேவை. கண்டிப்பாக சமுதாயத்தினுடைய பல்வேறு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். யாருக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நம் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கினால் அந்த சமுதாயத்தை சார்ந்த எந்த வேட்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு கொடுங்கள். அக்கா கிருஷ்ண ராதாகிருஷ்ணன் அவர்கள் சட்டமன்ற தேர்தலிலே வாய்ப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கமாலிகா காமராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே வாய்ப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நம் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தலைமையிலிருந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அவர்களுக்கு வெற்றிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டு, அடுத்த ஆண்டு இதை விட பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை சைதாப்பேட்டையிலே நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். நீங்கள் எல்லாம் இதே போல் வந்து ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இனிய மாலை வணக்கம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த தினத்தை ஒட்டி இன்று இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பெருந்தலைவர் ஐயா வந்து நிறைய நம்ம இங்கே பேச முடியாது, நம்ம மக்கள் எல்லாருமே நேரமும் கடந்துடுச்சு. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தான் பேசுவேன். ஐயாவுடைய கனவு, நான் சின்ன பிள்ளையில் இருக்கிற காலத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கன்குளம் பக்கத்தில் மாட நாடார் குடியிருப்பு எங்கள் வில்லேஜ், எங்கள் தாத்தாலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் காமராஜர் ஐயாவோட ஒரே ஒரு கனவு, அனைத்து குழந்தைகளும் கல்வி. கல்வி மட்டும் இல்லை, கல்வி கற்றுக்கிறது மட்டும் இல்லை, உலக நாடுகள் எந்த நாடுகளுக்கு சென்றாலும் கல்வியை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி அரசு பணிகளை வரணும். இப்போ நான் அரசு பணியில் இருபது வருஷம் இருந்தேன். என்னுடைய மனைவியும் குரூப் ஒன் ஆஃபீஸர், என்னுடைய சன்னும் இப்போ ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, கல்விங்கிறது இந்த உலகத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம வெளியே பேச முடியாது. பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, நம்ம சமுதாய மக்கள் நீதியரசராக இருக்கிறாங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க, கலெக்டராக இருக்காங்க, தெரியும் எனக்கு நல்லாவே, நாங்கள்லாம் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே வெளியே பேச முடியாது அந்த இடத்துல இருந்து. ஆனால் உள் உணர்வு இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இப்போ நான் அரசு துறையிலேருந்து வெளியே விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே சட்டக்குழுவில் வந்ததுனால இந்த தம்பி அடிக்கடி சொல்லுவார், ஸ்டீபன் வாங்கன்னேம்பார். நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும் இந்த குழந்தை சொன்ன மாதிரி அழகாக படிக்க வைங்க. படிக்கிறதுல மட்டும்தான் நம்ம இம்பார்ட்டன் கொடுத்து நம்ம தொழில் பண்ணலாம், பரவாயில்ல. ஆனால் அரசு துறைக்கு எப்படி வேறு வேறு சமூகத்தில் உள்ளவங்க அதிகமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சமூகத்தில் உள்ளவங்க அரசியல்லையும் அதிகம் வரணும், அரசு துறையிலையும் அதிகம் வரணும். இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துகிட்டா போகிறோம். நான் எப்பவுமே சொல்லுது, விளையாட்டும் கல்வியும் இரு கண்கள். அதே மாதிரி வள்ளுவர் சொன்ன மாதிரி எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு என்றான். அது என் எப்போன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன. அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, இங்கே இருக்கிற அன்பு சகோதரர்களே, நீங்கள் கேட்க வேண்டிய, நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரே பார்வை கல்வி, அரசு பணி, சிறந்த தொழில். நம்ம வந்து ஒரு தொழிலுக்கு மட்டும் சொந்தக்காரங்க கிடையாது. இந்த நாட்டில் உருவாக்கப்படிய அனைத்து தொழில்களுக்கும் சொந்தக்காரங்க. அதைத்தான் பெருந்தலைவர் ஐயா வந்து அன்றைக்கு அவர் சொல்லலை, ஆனால் அவர் செயல்பாட்டில் நம்மளை காமிச்சிட்டு போயிட்டாங்க. சுதந்திர இந்தியா ஆகின பிறகு முதல் நம்மளே கண்ணு முன்னே பார்க்குறோம் பாருங்களேன். சுதந்திரம் வந்து நிறைய பேர் போராடினாங்க, நம்மளை வந்து அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அப்படியெல்லாம் இல்லை. எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் அப்படி ஒரு தாத்தா காலத்துலையும் கேள்விப்படலை, அப்படி இல்லை, எப்போவுமே வீரமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம மக்களுடைய சிந்தனையில் அவர் சொல்லுவார் இல்லை, அவர் செயல்பட்டார், நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். இப்போ மின்னல் ஸ்ரீபன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ரொம்ப திறமையாக செய்கிறார். அவருக்கு இந்த மே இந்த கூட்டம்லாம் காணாது. நம்ம மக்கள்கிட்ட ஒரே ஒரு விதம் ஒற்றுமை இருக்கணும். எத்தனை சங்கங்கள் வேணால் வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனால் அத்தனை பேரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, விட்டு கொடுத்தால் கெட்டு போக ஆரம்பிப்பாங்க. இந்த மூணு பழமொழியும் ஒரு தாரக மந்திரமாக நம்ம எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைகள் வந்து அடுத்த ஜென்ரேஷனில் பெரிய லெவலில் அடைவாங்க. நான் ஒரு முறை சும்மா நான் வந்து இந்த சங்கத்தை பற்றி அதிகம் பேசுகிறதே கிடையாது, ஆனால் உள்ளுணர்வு இருந்தாலும் சிங்கப்பூருக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் ஒரு பொருள் வாங்குறேன். அங்கே அந்த ஒரு பொண்ணு மேனேஜராக இருக்கிறா. அந்த பொண்ணுகிட்ட போய் ஏர்போர்ட்டில் போய் பார்க்குறேன், சார் உங்களுக்கு எந்த ஊருன்னாங்க. அது கேட்குது, நான் திருநெல்வேலிமா அப்படிங்கிறேன். எனக்கும் பூர்வீகம் திருநெல்வேலி, நீங்கள் நாடாரான்னு கேட்குறாங்க. எனக்கே சர்ப்ரைஸ், நாடார் இங்கே நாங்கள் சங்கம் வச்சுருக்கோம், சிங்கப்பூரில் சங்கம் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் நம்ம சமுதாய மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நம்ம ஒற்றுமை வேணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா பெருந்தலைவரை பற்றி அனைவருமே பேசினார்கள். அவரது அத்தனை சாதனைகளையும் பேசிவிட்டார்கள். ஆகையால் இன்று நேரம் கருதி அவர் நமக்கு செய்த நல்ல நிறைய விஷயங்களை சேர்த்து பேசிக்கொண்டே மட்டும் இருக்காமல் நம் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் அதனை பின்பற்றி அவரது நல்ல கருத்துக்கள் மூலம் நாமும் சமுதாயத்தில் பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு ஐயா அவர்களின் கல்வியை அவர்கள் செய்த தொண்டினை பயன்படுத்தி இன்று நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்திருக்கிறது என்றால் அவர் செய்த ஒரு கல்வி புரட்சியால் மட்டுமே வந்திருக்க முடியும். ஆகையால் இந்த கல்வியை நாமும் பயன்படுத்தி நமது சமுதாயமும் அதை சார்ந்த அனைத்து சொந்தங்களும் இந்த ஒரு விழாவை போல் பல விழா ஒற்றுமையோடு நடத்தி மேலும் பல போராட்டங்கள் நடத்த வேண்டிய தேவையும் இருப்பதால் அதையும் சிறப்புடன் ஒற்றுமையுடன் நடத்தி நல்ல ஒரு முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்றும் இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் அண்ணன் மின்னல் ஸ்டீஃபன் Nadar அவர்களையும் அன்புடன் நினைத்து நன்றி கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nadar சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்விக் கடவுள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று காலை நான் ஊரிலிருந்து ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பி இப்போது தான் வந்து சேர்ந்தேன். அதற்கு என்னுடைய வருத்தத்தை அண்ணன் ஸ்டீபன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்விலே பங்கெடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் பல்வேறு விஷயங்களை பேசியிருப்பார்கள். ஆனால் கூடுதலாக நான் பேச விரும்பவில்லை. ஆனால் நாமெல்லாம் நம்மை எல்லாம் இங்கு ஒருங்கிணைத்திருப்பது, ஒன்று சேர்த்திருப்பது நாடார் என்ற மூன்றெழுத்து மந்திர சொல். ஆகவே நாடாராக வாழ்வோம், நாடார் என்ற இன உணர்வு கொள்வோம். அனைத்து துறைகளிலும் அரசியல் அரசியல் அரசு துறைகள் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் நம்மவர்கள் முதன்மை இடத்தை பெறுவதற்கு நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு சுருக்கமாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
கோவில்பட்டி பகுதியிலிருந்து வருகை வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் சமுதாய போராளி சீனிராஜன் அவர்களை நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனதார வருக வருக என வரவேற்கிறது. எங்களை போன்று அந்த பகுதிகளிலே ஒரு போராட்ட களம் என்றால் முதல் ஆளாக நின்று போராடக்கூடிய ஒரு போராளி நம்முடைய நிகழ்ச்சிக்காக அங்கிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மனதார வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் பாண்டிய நாட்டு நாடார் பேரவையினுடைய தலைவர் பொன் கற்குவேல் நாடார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எந்த போராட்டமாக இருந்தாலும் அந்த அமைப்பு கலந்து கொண்டால் அந்த போராட்டம் வெற்றி போராட்டம். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து பணியாற்றிய என்னுடைய நிர்வாகிகளுக்கு நன்றி சொல்ல மறந்துட்டேன்.
பொதுச் செயலாளர் தர்மலிங்கம் அவர்கள் ஒவ்வொரு நேரமும் கூப்பிட்ட நேரத்தில் அவங்க வீட்டில் வந்து வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. எப்பவும் இரவு பகல் பாராமல் என்னோடு பணியாற்றக்கூடிய அண்ணன் பொதுச் செயலாளர் தர்மலிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் மறக்க முடியாது. சமுதாய அமைப்பில் பொறுப்பு வாங்கிய முதல் இன்று வரை அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பரம் பகுதிகளில் பேனர் போஸ்டர் எல்லாம் ஒட்டி நல்ல சிறப்பாக செய்த தாம்பரம் தொகுதியினுடைய தலைவர் அண்ணன் ஞானப்பார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பல நலத்திட்டங்களை வழங்கிய அண்ணன் செங்கல்பட்டு தொகுதியினுடைய தலைவர் ஜவஹர் அவர்களுக்கு நன்றி. மற்றும் பல்வேறு தொகுதி தலைவர் இந்த வந்திருக்கிறார்கள். எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களையும் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனதார வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. கல்வி கடவுளுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி என்றவுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, வேலை பளுவெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கு வருகை தந்தக்கூடிய அத்தனை தலைவர்களையும், அமைச்சர் பெருமக்களையும், சட்டமன்ற உறுப்பினர்களையும், அனைத்து தலைவர்களையும் மீண்டும் ஒரு முறை நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.